ஹாய் எவ்ரிஒன், இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு நைட்டி வந்து பெரிய சைஸ் நைட்டி எப்படி வந்து நம்ம ஆல்ட்ரு பண்ணுறது, அதுவும் வந்து எவ்வளவு வந்து ஈஸியான ஃபார்முலா நம்ம யூஸ் பண்ணுறதுங்கிற வீடியோ தான் இன்றைக்கி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நிறைய பிகினர்ஸ்க்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஃபுல் உயரம்லேருந்து 5 இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா இருக்குது. ஸோ இப்போ இதை வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த 5 இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருக்கிற லென்த்தை வந்து நம்ம எப்பயுமே கட் பண்ணக்கூடாது. எந்த ஒரு நைட்டியாக இருந்தாலுமே அதை வந்து நம்ம மடித்து அடிக்கும்போது தான் உங்களுடைய ஃபினிஷிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க ரொம்ப நாள் யூஸ் பண்ணாலும் அந்த கிளாத் வந்து லைஃப் வரும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் 5 இன்ச்சஸ்க்கு வந்து நீங்கள் கரெக்டான உங்களுக்கு எவ்வளோ மெஷர்மெண்ட்டு வேணுமோ அவ்வளோ மெஷர்மெண்ட் எடுத்துக்கோங்க. அந்த மெஷர்மெண்ட்டில் இருந்து நீங்கள் கரெக்டாக நீங்கள் வந்து மெஷர்மெண்ட்டு ப்ராப்பராக எடுத்ததுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஜாயிண்ட்டு கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த ஜாயிண்ட்டில் இருந்து நீங்கள் ஒரே நேராக அதே 5 இன்ச்சுனா 5 இன்ச்சஸ் வந்து பட்டியாக நீங்கள் வந்து ஓட்டணும். ஏன்னா சில டைம் இதை வந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா கட் பண்ணி அடிச்சிருவீங்க. ஸோ அப்படி நீங்கள் கட் பண்ணி அடிக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா தண்ணியில் போடும்போது சுருங்கிரும். ஸோ அப்போ சுருங்கும்போது அவங்களுக்கு வந்து இந்த ஹைட்டு வேணும் அப்படின்னு கேட்கையில நம்ம அந்த ஹைட்டுக்கு தைப்போம். அந்த தைச்சதுக்கப்புறம் சுருங்கையில் அசிங்கமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து அவங்க மறுபடியும் அந்த நைட்டி யூஸ் பண்ணுறதுக்கு சங்கடப்பட்டுட்டு யூஸ் பண்ணாமல் கூட வச்சுருக்கலாம். ஏன்னா அது மேலே ஏறிடுச்சுன்னு. இப்போ வந்து இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் மடித்து அடிக்கும்போது என்ன ஆகும்னா துணி வந்து உங்களுக்கு சுருங்கவும் சுருங்காது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து கீழே நிறைய பெண்கள் வந்து இன்றைக்கி நைட்டி யூஸ் பண்ணுறதுனால கீழ்ப்பகுதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே வந்து நம்மளுக்கு அழுக்காகும். ஸோ அப்படி வந்து சீக்கிரம் கிழியறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இப்போ இது வந்து டபுள் கிளாத்து நம்ம கொடுக்கறதுனால உங்களுக்கு வந்து அந்த லைஃபும் உங்களுக்கு வரும். ஸோ இது கிளியவும் கிளியாது. உங்களுடைய இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா கீழே வந்து ப்ராடாக நல்லாவே இருக்கும். கொஞ்சம் பார்க்கவும் நீட்டாக இருக்கும். தண்ணியில் போட்டாலும் உங்களுக்கு சுருங்காது. அதனால தான் நம்ம எப்பயுமே வந்து ஒரு நைட்டி வந்து இப்படி தான் ப்ராப்பராக அடிக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அது மாதிரி நீங்கள் ஒவ்வொன்றுமே நுணுக்கங்களோடு செய்யுங்க. இப்போ தான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க பிகினர்ஸ் அப்படின்னா ஒவ்வொன்றுமே நீங்கள் வந்து டேப்பை வச்சு நீங்கள் மெஷர்மெண்ட்டை எடுத்து தேய்ங்க. இப்போ பாருங்கள், நான் எல்லாமே உங்களுக்கு தைச்சு காட்டிகிட்ருக்கேன் பார்த்தீங்களா. ஸோ இந்த மாதிரி நீங்களும் வந்து ஸ்டிச்சிங் பண்ணும்போது உங்களுடைய கஸ்டமருக்கு நீங்கள் கொடுத்ததா இருந்தாலும் இல்லை உங்களுக்கு நீங்கள் தைச்சிக்கிறதா இருந்தாலும் உங்களுக்கு இது ஒரு பிஸ்னஸாகவும் நீங்கள் இதை பண்ணலாம்.
ஸோ இது மாதிரி நீங்கள் நல்லா நீட்டாக ப்ராப்பராக ஸ்டிச்சிங் பண்ணுங்கள். ஸோ இதை நம்ம தைச்சதுக்கப்புறம் நம்ம சைடு ஜாயிண்ட் பண்ணுறது வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுடைய மெஷர்மெண்ட் வந்து கை சுற்றளவு எவ்வளோ இருக்கோ அவ்வளோ எடுத்து நீங்கள் மெஷர்மெண்ட் பண்ணிங்கன்னா போதும். ஆனால் எப்பயுமே வந்து ஒரு நைட்டியை வந்து ஹைட்டு எனக்கு இருக்குது அப்படிங்கிறதுனால நீங்கள் கட் பண்ணி நீங்கள் அடிச்சிட்டிங்க அப்படின்னா அந்த நைட்டி கிளாத்து உங்களுக்கு வேஸ்ட்டாக போயிடும். இப்போ பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு எங்கே ஜாயிண்ட்டு ஸ்டார்ட் பண்ணணும் சேம் அதே இடத்துலையே கொண்டு வந்து நிப்பாட்டி நான் வந்து ரஃப் அடித்து எடுத்துட்டேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும் எல்லாமே ஒரே மாதிரி நேரில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் தைச்சி கஸ்டமருக்கு கொடுத்தாலும் உங்களுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டாலும் ரொம்பவே லைஃப் வரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சீக்கிரமும் துணி வந்து வேஸ்ட்டாகி கிழியாது. ஸோ இந்த மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா நிறைய பிகினர்ஸ்க்கு வந்து எப்படி நைட்டி ஸ்டிச்சிங் பண்ணுறதுன்னு தெரியாமல் இருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறது கண்டிப்பாக கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிட்டு உங்களோட சஜஷன் என்ன அப்படின்ட்டு கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இன்னும் உங்களுக்கு வேறு ஏதாவது தேவைப்படுது, வேறு டைப் ஏதாவது உங்களுக்கு பிகினர்ஸ்க்கு யூஸ் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Next வீடியோவில் சந்திப்போம். Bye bye.